நண்பர்கள் சொன்னாங்க, பல கிளப்பில் நான் மெம்பராக இருக்கேன், ஆனால் வனத்துக்குள் திருப்பூர் போகிறதுனா மட்டும் ஃபேமிலியோடு போக முடியும்.
உலகளவில் பல உற்பத்தி நாடுகளுக்கு நாங்கள் பயணிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சஸ்டெயின்டு மாடலை வந்து நாங்கள் பார்த்ததில்லை. இது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அக்டோபர் மாதம் உலகளாவிய ஒரு மாநாடு வந்து யூகேல நடக்குது. அங்கே வந்து குறிப்பாக வனத்துக்குள் திருப்பூர் Z L D பற்றியெல்லாம் பேசுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம இந்த திட்டம் வந்து உலகளவில் பேசப்படுற அளவுக்கான உயரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கான மிகப்பெரிய காரணம் வந்து நம்ம முயற்சி.
திருப்பூர் அப்படிங்கிறது எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத விட்டுட்டு சுற்றுச்சூழலுக்கு நெருக்கமான ஒரு நகரம் அப்படிங்கிற அந்த ஒரே வார்த்தையில் பேரே மாறி போச்சு.
நீங்கள் உப்பு தண்ணி விடுறீங்க, கலர் தண்ணி விடுறீங்க, எங்கள் விவசாயமெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னவங்க இந்த ஒரு பத்து வருஷ காலத்தில் ஏன் தண்ணி விடுறதை குறைச்சிட்டீங்க, இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வருது, முதல்ல வந்து ஆடு மாடெல்லாம் வந்து தண்ணி குடிக்க முடியாத அளவுக்கு இருந்தது, இப்போ தண்ணி நல்லா இருக்குது, ஏன் தண்ணி விட மாட்டேன்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நகாப்பழம் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தப்போ என் பொண்ணு சாப்பிட்டுட்டு அந்த விதையை போட்டிருந்தா. அது பார்த்தா அந்த மண்ணில் விழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட்டு லேசாக முளைச்சிருந்தது. சரி, இது ஏதோ வருது போல் இருக்குது, எடுத்து நெட்டி பார்க்கலாம். அந்த துரை படித்தது எனக்கு ஞாபகம். ஓ, இது வந்துருமாட்டிருக்குதே அப்படின்னு சொல்லி எடுத்து நெட்டினா இன்னைக்கு என் வீட்டு ஒரு பத்து நகாப்பழம் இருக்குது.
சார், நமக்கு ஒரு பத்து ஏக்கர் காடு இருக்குங்க, நடுவில் ஃபேக்ட்ரி இருக்குங்க, சுற்றிலும் மரம் வச்சிடலாங்களா? எத்தனை மரம் நடலாங்க? அந்த மரம் நடுறதை பற்றி எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஃபோனாவது திருப்பூரை சார்ந்து வரும்.
ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தான் மொத மொத செடி கொடி மரங்கள்லாம் உருவாச்சு. அதே போல் இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தான் விலங்குகள்லாம் உருவாச்சு இந்த பூமியில். ஆனால் மனிதன் எப்போ தோன்றுனான் தெரியுமா உங்களுக்கு? நானூற்றம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றின இந்த பூமியில் ரெண்டரை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தான் மனிதன் தோன்றுனான். இப்போ கடைசியாக தோன்றுறது யாருன்னா மனிதன் தான். ஆனால் என்ன பிரச்சனைனா, மனுஷன்கிட்ட இருக்க இந்த ஆறாவது அறிவும் அவன்கிட்ட ஏற்கனவே இருக்க அந்த பேராசைங்கிற ஒரு குணத்தாலையும் தனக்கு முன்னாடி தோன்றின எல்லாத்தையும் அழிக்கிறதுங்கிறதே ஒரு குறிக்கோளாக வச்சு செஞ்சான்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒவ்வொருவரின் பெயரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் காலத்தின் அருமை கருதி மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர்களையும் மேடைக்கு முன் அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களையும் முதற்கண் வருக வருக என்று வரவேற்று வருகைக்கு நன்றி நன்றி தெரிவித்து எனது வரவேற்புரையை துவக்குகிறேன். இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து வனத்துக்குள் திருப்பூர் அப்படின்ற ஒரு திட்டத்தை பற்றி கேட்டால் நைட் ரெண்டு மணிக்கு தூங்கிட்டு இருக்கிறப்போ உங்களை யாரோ இந்த கூட்டத்தில் இருக்க யாரை எழுப்பி கேட்டாலும் வனத்துக்குள் திருப்பூர் திட்டத்தை பற்றி கரெக்டாக சொல்லுவீங்க. அந்தளவுக்கு வந்து உங்களோட உணர்வோடு ஒன்றி இருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் ஒன்பதாவது ஆண்டு துவக்க விழா இன்றைக்கி உலகம் முழுவதும் மிகப்பெரிய சவாலாக உருவாக்க உருவாகி இருக்கிறது வந்து வளங்குன்றா வளர்ச்சி மற்றும் வளங்குன்றா உற்பத்தி அப்படின்ற ஒரு விஷயந்தான் முன்னெடுக்கப்படுது. திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் பொறுப்பை எடுத்ததற்கு பிறகு வனத்துக்குள் திருப்பூரின் கௌரவ தலைவர் திரு கோபால் அண்ணா அவர்கள் தலைமையிலே பல முயற்சிகளை திருப்பூரில் எப்படிப்பட்ட வளங்குன்றா வளர்ச்சி உற்பத்தி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உலக அளவில் பேசப்படும் முயற்சிகளை எல்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் எல்லாருமே வந்து ரொம்ப சிலாகித்து அதிசயமாக போன வாரம் கூட யூஎஸ்லேருந்து ஒரு டெலிகேட் வந்திருந்தாங்க, அதுக்கு முந்தின வாரம் நெதர்லாண்ட்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க, அதுக்கு முந்தின வாரம் டர்க்கிலேருந்து வந்திருந்தாங்க. எல்லா கூட்டங்கள்லேயும் கோபால் அண்ணாவும் மற்ற இதர நிர்வாகிகளும் அந்த திருப்பூரில் இருக்கக்கூடிய அந்த வளங்குன்றா வளர்ச்சி அதோட உற்பத்தியை பற்றி சொல்கிறப்போ அவ்வளோ ஆச்சரியமாக எல்லாரும் கேட்குறாங்க. இது வந்து உலகளவில் பல உற்பத்தி நாடுகளுக்கு நாங்கள் பயணிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு மாடலை, ஒரு சஸ்டெயின்டு மாடலை வந்து நாங்கள் பார்த்ததில்ல. இது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அக்டோபர் மாதம் உலகளாவிய ஒரு மாநாடு வந்து யூகேல நடக்குது. அங்கே வந்து இந்த குறிப்பாக வனத்துக்குள் திருப்பூர் ஜெட்எல்டி பற்றியெல்லாம் பேசுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து நம்ம இந்த திட்டம் வந்து உலகளவில் பேசப்படுற அளவுக்கான உயரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கான மிகப்பெரிய காரணம் வந்து நம்ம முயற்சி, நம்ம முயற்சிக்கு வலு சேர்த்த கொடையாளர்களும் தன்னார்வலர்களும். முதல் வருடம் அந்த ஒரு லட்சம் மரக்கன்றுகள் இலக்காக வைத்து பயணித்த போது இருந்த அந்த சிரமங்கள் அதுக்கு அடுத்த வருஷம் படிப்படியாக குறைஞ்சு இன்றைக்கி வந்து சிவராமண்ணா அவர் எப்பவுமே எல்லா மேடையிலையும் சொல்லுவார், எல்லாரும் வந்து எங்கே போய் கேட்டாலும் வனத்துக்குள் திருப்பூர் எப்படி இருக்குங்க, எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குன்ட்டு பல நிகழ்வுகளில் அவரோட உடன் இருந்த போது கவனிச்சிருக்கிறேன். எல்லா தன்னார்வலர்கள் நிறையா இருக்காங்க, எங்கள் நிறையா ஆட்கள் வச்சுருக்கோம், நிறையா பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உண்மையாலுமே வந்து அந்த இடத்துல யோசி அந்த இடத்துல நான் வேறு ஒன்றும் பேச முடியாது. ஏன்னா செய்கிற வேலையெல்லாம் கிட்டத்தட்ட அவங்க ஆஃபீஸில் அவருடைய தலைமையின் கீழ் ஒரு கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சரே பண்ணி அந்த அளவுக்கு இயங்கிட்டு இருக்கிற ஒரு கிரெடிட்டை வந்து நம்ம அத்தனை பேர்த்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த நல்ல மனதிற்கு நாம் எப்பவுமே வந்து நன்றி கடன்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தான் கொடையாளர்களை பற்றி சொல்லணும். போன வாரம் கொடையாளர்களை எல்லாம் கூப்பிட்டு கௌரவித்த ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த ஒரு அந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக ஐந்து வருடமாக அந்த நிதி திரட்டக்கூடிய ஒரு சிட்டு நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு நிறையா நீங்கள் இங்கே இருக்கவங்க அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த இடத்துல வந்து நான் கண்டிப்பாக வந்து கோபாலண்ணாவுடைய பங்களிப்பை வந்து சொல்லியே ஆகணும். முதல் வருடம் அந்த சிட்டு கம்பெனி நடத்துகிறேன்னு சொல்லி போட்டு அண்ணா உங்களை பார்க்க வர்றேன் அப்படின்னு சொல்லி அண்ணாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு, இது ராமண்ணாக்கும் தெரியாது, நான் பாட்டுக்கு போயிட்டேன். என்னப்பா விஷயம் அப்படின்னாரு. அண்ணா இந்த மாதிரி அடிக்கடி வந்து உங்கள்கிட்டலாம் பணம் கேட்கறது கஷ்டமாக இருக்குது, நாங்கள் சிட்டை நடத்தி இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகிறோம் அப்படின்னாரு. எவ்வளோ அப்படின்னு கேட்டார். ஒரு கோடி ரூபா சிட்டு நம்ம போட்டுக்கலாங்கண்ணா அப்படின்னு. அதுக்கு எவ்வளோ நான் மாதம் கொடுக்கணுன்னாரு. விவரங்களெல்லாம் சொன்னேன். சரி, இதில் எவ்வளோ லாபம் உங்களுக்கு வரும் அப்படின்னு கேட்டார். இந்த இந்த அளவுக்கு லாபம் வரும் அப்படின்னு. ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் ரொம்ப அமைதியாக ரொம்ப சாந்தமாக கேட்டுட்டு ஃபோன் எடுத்து நான் அந்த லாபம்னு சொல்கிற அமௌண்ட்டுக்கு ஒரு செக்கை போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லி இந்தாப்பா எடுத்துகிட்டு போ அப்படின்னாரு. இது என்னங்கண்ணா, நான் சீட்டு தான் போட சொன்னேன், நீங்கள் இப்படி சொன்னீங்க காட்டி. அது இல்லை தம்பி, ஒன்றரை நேரம் முக்கியம், என்னோட நேரம் முக்கியம். மாதம் மாதம் அண்ணங்கிட்ட வந்து ஆளை விட்டு சீட் பண்ண வாங்கக்கூடாதுன்னு நீ வருவ, உன்னை பார்க்காம இருக்கக்கூடாதுன்னு நான் உன்னை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் காஃபி சாப்பிட்டு உன் நேரத்தை வீண் பண்ணி என் நேரத்தை வீண் பண்ணி, உங்கள் நோக்கம் உன்னதமான நோக்கம், அதுக்கு நான் இன்றைக்கே சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த நல்ல உள்ளத்தையும் நான் இங்கே நினைவு கூர்கிறேன். அது மட்டுமல்ல, என்னைக்கெல்லாம் ஒரு பற்றாக்குறை இருக்கோ அது அவருக்கு எப்படி தெரியும்னு தெரியாது. ஏதோ கேமரா வச்சு பார்த்துட்டு இருக்காரா இல்லை எப்படி தெரியும் தெரியாது. இந்த வருஷம் ஏதோ பத்தலை போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளோ பத்தலைன்னு சொல்லி போட்டு அது ராமநாட்டையும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக கணேஷ்கிட்ட கேட்டு அந்த அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அந்த வருடத்துக்கு உண்டான திட்டத்துக்கான செலவுகளை முடிச்சிருவோம். இது வந்து ஒரு பெருமைக்காக ஒரு கிளாசிக் போலோ நிறுவனம் வந்து இந்த அளவுக்கு செய்கிறாங்க அப்படின்றதையும் தாண்டி இது வந்து திருப்பூருக்காக, திருப்பூர் மக்களுக்காக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வனத்துக்குள் திருப்பூர் மட்டுமல்ல. நான் சொன்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினைந்து வருடம் இருக்குன்னு நினைக்கிறேன். வாகரையில் அவங்களுடைய ஸ்பின்னிங் மில்லு யூனிட்டெல்லாம் இருக்குது. அங்கே ஒரு இருபத்தி ஐந்து ஏக்கரா நிலம் கிட்டத்தட்ட மக்காச்சோளம் ஆய்வு மையத்திற்காக பதினஞ்சு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். பதினைந்து வருடங்களுக்கு முன்னரே அந்த ஆய்வு அதுக்காக வந்து ஒரு பதினைந்து இருபத்தைந்து ஏக்கரா நிலத்தை வந்து தானமாக வழங்கியவர்கள். அந்த அளவுக்கு வந்து இந்த சமூகத்தின் மீதும் இந்த தொழிலின் மீதும், இந்த தொழிலும் வளரணும், இந்த சமூகம் வளரணும், உலகளவில் நம்ம வந்து பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு தான் இன்றைக்கி பல்வேறு நிலைகளை பல்வேறு உயரங்களையும் தாண்டி வனத்துக்குள் திருப்பூர் பயணிச்சிட்ருக்கு. இந்த வனத்துக்குள் திருப்பூர் பயணத்தின் ஒன்பதாவது வருட துவக்கமாக நாங்கள் துணைவேந்தர் அவங்கள போய் அழைச்சோம். நிச்சயமாக வர்றேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க திட்டத்தை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருந்தாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே அது தெரிஞ்சிருக்கு. அவங்களுடைய பர்சனல் அசிஸ்டண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட போயிட்டு நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றோங்க, வனத்துக்குள் திருப்பூர் அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் இத்தனை வருஷமாக நடத்துகிறீங்க, இத்தனை மரம் நடத்துறீங்க நட்டிருக்கீங்க, இன்றைக்கி வந்து உங்கள் டிராக்டர் இந்த இடத்துல ஓடிட்டுருக்குன்னு அவர் சொன்னார். எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக போச்சு. அப்புறம் என்னடான்னு பார்த்தா சுருளியப்பன் சாரோடைய கிளாஸ்மேட் அவர், அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அதில் பூரா வனத்துக்குள் திருப்பூர் திட்டத்தை பற்றி எல்லா அப்டேட்டும் வந்து சார் பண்ணிகிட்ருக்காங்க. மேடையில் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வந்து பார்த்திங்கன்னா வனத்துக்குள் திருப்பூரோட ஒன்றி போன உணர்வோடு கலந்த ஒரு கூட்டமாக தான் இருக்கும். நிச்சயமாக இந்த வருடம் இரண்டு லட்சம் மரக்கன்றுகள் என்ற இலக்கை வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கே தெரியும், இலக்கை தாண்டி பயணித்து தான் நமக்கு பழக்கம். அதே போல் இந்த வருடமும் அனைவரின் ஒத்துழைப்பாலும் இலக்கை தாண்டி நிச்சயமாக பயணிப்போம். அதே மாதிரி நம்ம இந்த இட உரிமையாளர் ராஜேந்திர அண்ணாவை பற்றி சொல்லி ஆகணும். ரொம்ப அருமையாக, ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக, மிக அரு நுட்பமாக ஒரு தொழிலை வந்து அவர் நடத்திட்டு இருக்கார், ஏற்றுமதி தொழில். கிட்டத்தட்ட அமெரிக்காவின் முன்னணி பிராண்டுகளுக்கெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப ஒரு பார்த்தா வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு கடுமையான மனிதராக தோற்றம் அடித்தா அடித்திருப்பாங்க. ஆனால் உண்மை அது அல்ல. அமெரிக்காவில் மேஜிக் ஷோவில் ஒரு டைம் வந்து அண்ணா கலந்துக்கிட்டாங்க. நானும் அப்போ போயிருந்தப்போ அவ்வளவு ஒரு டவுன் டு எர்த்தாக, ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான அப்படி ஒரு பழக்கம் அவருக்கு. அதே வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் தொடருது. காலையில் வந்து கார் நிறுத்தினிருந்து இறங்கி வந்ததுலேருந்து அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதமான அந்த ஒரு தலைக்கணத்தையும் அவர் இன்றைக்கி இருந்துக்கிற உயரத்தையும் வந்து அவர் தலைக்கு ஏற்றிக்கல, காலை வந்து தரையில் வச்சு தான் நடந்துகிட்ருக்கார் அப்படிங்கிறதையும் நான் இங்கே அன்போடு நினைவு கூர்கிறேன். அப்போ கோபாலநாட்டு கூட எனக்கு தெரியல, கோபாலநாட்டை அண்ணா இவர் தான் ட்ரைலர் ராஜன், ஏப்பா எனக்கு அவங்க சொந்தக்காரப்ப எனக்கு முதல்லயே தெரியும், அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர்த்தையும் தெரியும், அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து நீ கோபாலநாட்டையும் சிவராமநாட்டையும் கேட்கணும், நீ ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருங்க யார் யாரெல்லாம் உங்கள் சொந்தக்காரர் இல்லைன்னு சொல்லி போட்டு அப்படின்னு சொல்லி போட்டு மற்றபடி நிறையா சிவராமண்ணாவும் அடிக்கடி நீ அவர் நான் எம்சி பண்ணிக்கிறேன்ப்பா, அப்போ தான் வந்து நான் நிறையா பேச முடியும் அப்படின்ற ஒரு சான்ஸ் எடுத்துட்டதுனால அவர் நீ நிறையா பேசுவார். பாலா சாரை வந்து வனக்கல்லூரியின் முதல்வராக நிச்சயமாக தள்ளி வச்சே பார்க்க முடியாது. அவர் வனத்துக்குள் திருப்பூரின் ஒரு அங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு இன்ட்ராக்டிவாக இருப்பார். அவருடைய முகநூல் பதிவுகளில் கூட நம்மளுடைய திட்டங்களை பற்றி ஒரு வனக்கல்லூரியின் முதல்வராக இருக்கக்கூடியவர் கூட ஒரு எளிய தன்னார்வலராக தன்னை வெளிப்படுத்தி கொள்வதெல்லாம் வந்து இந்த திட்டத்திற்கும் இந்த இயற்கைக்கும் கிடைத்த வெற்றியாகத்தான் நான் பார்க்குறேன். வருகைக்கு நன்றி சார். சுருளியப்பன் சார் பற்றி நிச்சயமாக அவரும் அதே தான். அவர் எவ்வளவு உயரங்களுக்கு போனாலும் அது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்தப்பவே வந்து அடிக்கடி வந்துட்டு இருப்பார். இப்போ திருப்பூர் மாவட்டத்துக்கே வந்ததுனால தொடர்ந்து இங்கே தான் இருந்துட்டு இருக்கார். இன்றைக்கி இந்த விழாவிற்கு முதல் ஆளாக காலையில் ஆறரை மணிக்கு பழனியிலிருந்து கிளம்பி வந்திருக்காருன்னு சொல்லி சொன்னால் அதுதான் அவரோட ஈடுபாடு, அதுதான் வனத்துக்குள் திருப்பூர், அதுதான் இந்த உயரத்தை இவ்வளோ தூரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம், கா நான் இந்த முதல் வருடத்தில் ஏற்பட்ட சிரமங்கள் இந்த வரைக்கும் இந்த எட்டு வருடங்கள் வந்து ஒவ்வொரு படியாக தாண்டி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நிதி சிக்கலுக்கு கூட பல வழிகளை வந்து சிவராமண்ணா வகுத்ததினால் கொரோனா காலகட்டத்தில் கூட உலகமே வந்து ஸ்தம்பித்து நின்றிருந்தப்போ நம்ம திட்டம் மட்டும் ஸ்தம்பிக்காமல் நடந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் வந்து அது இயற்கையின் கொடையாகத்தான் நாம் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் இன்றைக்கி ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக நடக்குது, ஒவ்வொரு விஷயம் சிஸ்டமேட்டிக்காக நடக்குது. இந்த விழா இன்றைக்கி டேட்டுக்குன்னு ராமண்ணா டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, முனைவர் அவங்ககிட்ட டேட்டை வாங்குகிறோம், அவ்வளோதான். சிஸ்டமேட்டிக்காக இந்த பந்தல் அலங்காரத்துலேருந்து மைக் செட்லேருந்து கேமராலேருந்து இங்கே என்னென்ன நடந்திருக்கோ அத்தனையும் வந்து அன்றாடம் ஃபாலோ பண்ணியெல்லாம் நடக்கலை. அது ஒரு ப்ராசஸ், அது ஒரு சிஸ்டமாக நடந்துகிட்ருக்கு. அதுதான் இந்த திட்டத்தின் வெற்றிக்கு காரணமாக சொல்லி மீண்டும் ஒரு முறை வந்த அனைவருக்கும் வருக வருக என்று நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.